ராஷ்டிரிய லோக் தள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் பேட்டையில் வைத்து நடைபெற்றது. ராஷ்டிரிய லோக் தள் கட்சியின் தமிழக பொதுச் செயலாளர் ரவி பிள்ளை தலைமை தாங்கினார். மூத்த துணைத் தலைவர் ஜெயசிங், மகளிர் அணி மாநில துணைத் தலைவர் வேத பாக்கியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தூத்துக்குடி புறநகர் மாவட்ட தலைவர் ஜெயசிங் வரவேற்புரை ஆற்றினார். நெல்லை புறநகர் மாவட்ட தலைவர் சாம்சன் சுதாகர், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெயராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த கூட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் லிங்கம், தென்காசி மாவட்ட மகளிர் அணி தலைவர் ஜெயந்தி கார்த்திகேயன், நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் பிரின்சிபாய், லட்சுமி, அன்னக்கிளி, ஸ்டெல்லா மேரி, ஜெயந்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் சவுத்ரி சரண் சிங் பிறந்த நாளை விவசாயிகளின் நாளாக கொண்டாடுவது மட்டுமல்லாமல் இந்திய அளவில் அவருக்கு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும், இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கு குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் திறனாய்வாளர் பயிற்சிகளுக்கு உரிய உதவிகளை செய்யவும், பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதிக்குள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அறிமுக கூட்டமும் தலைமை அலுவலகம் திறப்பு விழா நடத்தவும், மாவட்ட வாரியாக ஊழியர் கூட்டம் நடத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ரயில்வே ப்ராப்ளம் இருக்கு வச்சுங்களேன், ட்ரெயின் தேவைப்படுது, ஏதாவது இஷ்யூ இருக்கு, நீங்க RLT பற்றி உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் எழுந்தாலும் அதை பற்றிய கேள்வி நீங்க என்கிட்ட கேட்கலாம். இன்னும் முழுசா இன்வால்மெண்டோட நான் செயல்படுறேன். நீங்க எப்ப சொல்லி முடிக்கிறீங்களோ, இப்போ தூத்துக்குடி மாவட்ட தலைவர் இருக்கார். எப்பயுமே கெட்டிக்காரன்றது இடம் பொருள் தான் ஒருத்தனை கெட்டிக்காரன் ஆக்குது. அதாவது மகாத்மா நீங்க உங்களுடைய பேர் மக்களுக்கு வரும், அரசியல் கட்சி பேருக்கு தெரியும். அப்ப நீங்க உங்களை எஸ் என்னால முடியும், நான் இதை செய்ய முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு வரணும். இப்ப நீங்க பல நீங்க டிபார்ட்மெண்ட்ல போய் போனீங்கன்னா யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட் ஸ்மார்ட் அப்படிம்பாங்க. நம்ம போட்டிருக்க யூனிஃபார்ம் நம்மளை கம்பீரத்தை கொடுக்குதா அழகை கொடுக்குதான்னு போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்க நான் எஸ் நான் ஒரு தலைவன், ஒரு படைக்கு தலைவன், ஒரு கட்சிக்கு தலைவன், ஒரு மாவட்டத்துக்கு தலைவன் என்ற என்னைக்கு அந்த ஒரு வேகம் உங்களுக்குள்ள வருதோ ஆட்டோமேட்டிக்காக. ராஷ்டிரிய லோக்தள் ஒரு தேசிய கட்சி, தமிழ்நாட்டின் பொதுச் செயலாளர் மற்றும் அன்பு சகோதரர் திரு ஜெய்சிங் அவர்கள் சீனியர் மூத்த துணைத் தலைவர். நாங்கள் ரெண்டு பேரும் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய பொறுப்பாளர்களை நியமிப்பதற்காகவும் RLD பற்றிய செய்திகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து அதனுடைய நோக்கம் செயல்பாடுகளை எடுத்துரைப்பதற்காக வந்திருந்தோம். இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்ட புறநகர் மாவட்ட தலைவரை வைத்து நாங்கள் இந்த இன்னைக்கு RLDயை பற்றி எடுத்து சொல்றதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம். அந்த கூட்டம் இப்போ தான் நிறைவு பெற்றது. அது முக்கியமான பொறுப்பாளர்கள் கலந்துக்கிட்டாங்க.
தீர்மானங்க அந்த கூட்டத்தில் பேச.
துணைத் தலைவர் பேசணுமா?
சொல்லுங்கள் சார்.
RLD கட்சியினுடைய மாநில பொறுப்பில் உள்ளவர்கள் நாங்கள், ரவிப்பிள்ளை அவர்கள் செயலாளர், நான் துணைத் தலைவர், இருவருமாக தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறோம். இன்று தேசத்தந்தை காந்திஜி அவர்களுடைய நினைவு நாள். இந்த நினைவு நாளில் இந்த கூட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருப்பது மிக்க மகிழ்ச்சியாக எங்களுக்கு தெரிகிறது. இந்த கூட்டம் ஒரு நல்ல முன்மாதிரியான கூட்டமாக எங்களுக்கு அமைந்துள்ளது. 3 மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர்களை நாங்கள் நியமித்திருக்கிறோம் என்று பொறுப்பாளர்களையும் நியமித்திருக்கிறோம். வெகு விரைவில் தென் மாவட்டங்களில், மத்திய மாவட்டத்திலிருந்து தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக நிவர்த்தி செய்து விடுவோம். இந்த கட்சியினுடைய தலைமை அலுவலகம் வெகு விரைவில் சென்னையில் மீண்டும் திறக்க இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே இருந்தது தான், இப்போ இடையில கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்து இப்போ பழையபடி திறக்கிறோம். இதன் மூலமாக பொதுமக்களுக்கு நாங்கள் நல்ல பணியாற்றுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. எப்படி என்றால், மத்தியில் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவர் எங்கள் தலைவர் சரண் சிங் அவர்களுடைய வாரிசாக அஜித் சிங் அவர்களும், அஜித் சிங் அவர்களுக்கு அப்புறம் தலைவர் ஜெயந்த் சௌத்ரி அவர்களும் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ நம்ம சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் சொல்கிறோம் வாரிசு அரசு என்று சொல்கிறோம். அந்த மாதிரி வாரிசு அரசியல் இல்லை. இவர்களெல்லாம் தங்களை இதற்கு முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். மக்களுக்கு சேவை செய்வதற்காக. அவர்கள் படித்த படிப்பு வேறு, அவர்கள் படித்ததெல்லாம் லண்டனில். ஆனால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சிறு வயதிலே இங்கே வந்து கட்சி பணியாற்றி பொறுப்பிலே இன்று தலைமை பதவியை ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வழியிலே நாங்களும் செயல்படுகிறோம். இங்கே உங்களுக்கு தமிழ்நாட்டை சொல்ல வேண்டும் என்றால், திரு கருணாநிதி அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு ஒரு நாள் நோட்டீஸ் கொடுத்தால் 5000 பேர் திரளுவார்கள். ஆனால் டெல்லியிலே சரண் சிங் அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விட்டால் காலையில் சொன்னால் மாலையில் 5000 டிராக்டர் நிறைய ஆட்கள் வருவார்கள். அவ்வளவு தூரம் விவசாயிகளுக்காக விவசாயிகளோடு அவர் ஒன்றி போயிருந்தார். அந்த கட்சியினுடைய கொள்கைகள் ஈடுபாடு ஈர்ப்பு காரணமாகத்தான் நாங்கள் தமிழ்நாட்டு கட்சிகளை எல்லாம் நம்பாமல் தேசிய அளவிலே இருக்க வேண்டும். நாம் தேசிய அளவிலே இருந்தால்தான் சட்டம் இயற்றுகிற இடத்திலே நாம் இருக்க வேண்டும் என்று ஒரு உறுதியான கொள்கையோடு நாங்கள் இந்த கட்சியிலே இணைந்து செயலாற்றுகிறோம். இன்னும் எங்களிடம் சேர்கின்ற உறுப்பினர்களும் மாவட்ட தலைவர்களும் அதே நிலையை கொண்டிருப்பார்கள். எதிர்காலத்தில் ராஷ்டிரிய லோக்தள் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வாழ்க.
இல்ல, உங்க எய்ம், அதாவது யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க வர்ற 2026 எலெக்ஷன்?
2020. ஒரு ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார்.
2020.
தேசிய கட்சியின் தலைவர், தற்போது வந்து முன்னாள் பிரதமர் அவர் சரண் சிங் சார், சௌத்ரி சரண் சிங் அவருடைய பேரன் தான். முழுசா வெளிநாடுகளில் படித்தவர். அவர் தான் இப்போ Jayant Chaudhary skill development enterprise மினிஸ்டராக தனி பொறுப்பு வைக்கிறார். எங்களுடைய பொதுச் செயலாளர் உங்களுக்கு த்ரிலோக் தியாகி சார் ஆர்கனைசேஷன் மிகப்பெரிய ஆளுமையான மனிதர். தமிழ்நாட்டில் எங்களுடைய தலைவர் டாக்டர் ஜி ராஜாராம், துணைத் தலைவர் டாக்டர் கார்த்திகேயன், பொருளாளர் ஏ திருநாவுக்கரசு மற்றும் பல அலுவலக அதிகாரிகள், மிகப்பெரிய அதிகாரிகள் வந்து சேர வரப்போறாங்க. அதெல்லாம் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய ஆட்களை நாங்கள் சொல்லுவோம். மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய சமுதாய சேவகர்கள்லாம் அடுத்த வாரத்தில் கலந்துக்கிடுவாங்க. இந்த நோக்கம் வந்து கேட்டீங்க, தேசிய கட்சியுடைய மிகப்பெரிய நோக்கமே இன்னைக்கு வந்து மெயினாக நமக்கு வந்து விவசாயிகள் தான். இப்போ நீங்கள் இன்னைக்கு ஒரு காலத்தில் இந்திய அரசு ஒரு சட்டம் இயற்ற இருந்துச்சு, குறிப்பாக விவசாயிகளுடைய வருமானத்திற்கு டேக்ஸ் விதிக்கணும்னு வந்துச்சு. அன்னைக்கு இந்தியாவில் விவசாயிகளுக்காக பாதுகாக்க வந்த மிகப்பெரிய தலைவர் வந்து நம்ம சௌத்ரி சரண் சிங் சார். அவருடைய ஒரு போராட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கு அவருடைய வருமானத்திற்கு டேக்ஸ் இல்லாமல் இருக்கு. ஏன்னா விவசாயிகள் உங்களுக்கு தெரியும், உழுகிறப்ப அவனை உலகம் கூட மிஞ்சாதும்பாங்க. அது இன்றைக்கும் நிலைமை தான். அதை மாற்றி அமைத்தவர் மாபெரும் ஒரு அரசியல் சக்தி, விவசாயிகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மனிதர். விவசாயிகளுக்கு நலனுக்காகவும் தமிழ்நாட்டுடைய அரசியலில் அது ஆளும் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழக மக்கள் நலனுக்கு ஒரு பாலமாக ராஷ்டிரிய லோக்தள் கட்டாயம் செயல்படும். தமிழக மக்களின் நலனை விரைவில் பிரதமர் அவர்களுக்கு கொண்டு செல்ல எங்களுக்கு மிகச்சிறந்த தலைவராக எங்களுடைய அமைச்சரும் எங்கள் கட்சியுடைய தலைவரும் ராஷ்டிரிய லோக்தளுடைய தேசிய தலைவர் அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி அவங்க இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாக எங்களுடைய தமிழகத்துடைய நிலைமைக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை அவர்கள் மூலமாக கொண்டு செல்ல வாய்ப்பாக அமையும். அந்த கட்சி அந்த தமிழர்கள் நலனில் RLD பங்கேற்கும்.
இல்லை, யாருக்கு சப்போர்ட் பண்ண? டிஎம்கே ஆரா ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ்.
இப்ப என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கு. என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கு.
என்டிஏ.
ஆமா, என்டிஏ அலையன்ஸ்னா அதனால தான் அன்னைக்கு தனித்துறைக்கு அமைச்சரா இருக்காங்க.
ம்.
நாங்க என்எல்டி என்டிஏ அலையன்ஸ்ல இருந்தாலும் எங்க கட்சி இன்னும் வலுவாக மாற்றப்படாதனால இன்னைக்கு நாங்க முழுசா தபாலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க மாநில மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் அறிமுகப்படுத்துனதுமே கட்டாயம் எங்களுடைய என்டிஏல என்ன சப்போர்ட் பண்ணணுமோ அந்த ஆளும் கட்சிக்கு எங்களுடைய உதவிக்கரத்தை நீட்டுவோம், அவர்களுடைய வெற்றிக்கும் பாடுபடுவோம். அதே சமயத்தில் ராஷ்டிரிய லோக்தளும் அரசியலில் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர்களை கேட்கும், சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்டாயம் இடம் பெறுவார்கள்.
நீங்கள் யாராவது போட்டிடுறீங்களா வர்ற கம்மிங் எலெக்ஷனில்?
கட்டாயம் போட்டியிடறதுக்கான முழு முயற்சி.
நீங்கள் தலைவர், மாநில தலைவர், மாவட்ட தலைவர், வேற யாராவது
வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு
மகளிர்
வாய்ப்பு இருக்கு,
இருக்கு, வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ சரி.
கட்டாயம் வாய்ப்பு இருக்கு. அதை மற்ற கட்சிகளுடன் ஆலோசனை பண்ணி ஆர்எல்டிக்கு என்ன உரிய பங்கு, அதை கட்சிகள் நலன் கருதி RLD பங்கேற்கிறதுக்கான முழு முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம்.
ம்
சட்டமன்ற உறுப்பினர் கட்டாயம் கேட்போன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம்.
Okay, super.
நன்றி.
சரி, நன்றி. படம் எடுத்தாச்சு. ஓகே.